அனைவருக்கும் மலர்ந்திருக்கும் இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். தை மாதத்தின் முதல் நாள் தைப்பொங்கலாக சூரியனுக்கு நன்றி செலுத்தும் விழாவாக தமிழர்களால் கொண்டாடப்படும் இந்த விழாவானது உழவர்களால் சிறப்பாக கொண்டாடப்பட்டாலும் முழு மனித குலத்துக்குமே சக்தி முதலாக விளங்கும் சூரியனுக்கு நன்றி செலுத்தும் ஒரு நன்னாள். நாம் உண்ணும் உணவு, பருகும் நீர் என்பன சூரியனின் அருங்கொடைகளே. சூரியனின்றி அவை எமக்கு கிடைக்க மாட்டாது. எனவே எமது வாழ்வினை இயக்கும் சக்தி, இந்த உலகினை இயக்கும் சக்தி சூரியனே ஆகும். சக்தி முதல் சூரியனே ஆகும். விஞ்ஞான ரீதியில் உணவுச் சங்கிலியின் உற்பத்தியாக்கி தாவரமாகும். அந்த தாவரத்திற்கு சக்தி அளிப்பது சூரியனாகும். அதேபோல மழை பெய்வதில் நீர்வட்டத்தின் பங்கு மிகவும் இன்றியமையாதது. அந்த நீர்வட்டத்தினை செயற்படுத்துவதில் சூரியனின் சக்தி மிகவும் பிரதானமான பங்கு வகிக்கின்றது. எனவே நாம் உண்ணும் உணவும் பருகும் நீரும் சூரியனின் அருங்கொடைகளாகவே கொள்ளப்பட வேண்டும். மேலும் எமது உடலில் எண்பது வீதமான பங்கு நீராக உள்ளது. அதேபோல எமது இந்த உடலானது உண்ணும் உணவினாலேயே ஆக்கப்படுகின்றது. எனவே நம்முள்ளும் சூரிய சக்தியே மறைமுகமாக தொழிற்படுகின்றது. அந்த வகையில் பார்க்கின்ற போது சூரியன் நமது சக்தி முதல் மாத்திரமல்ல, எமது உடலில் உள்ள தொழிற்படும் சக்தியாகவும் திகழ்கின்றது. சக்தியினை ஆக்கவோ அழிக்கவோ முடியாது என்பது விஞ்ஞானிகளின் கருத்து. உண்மையில் சக்தி என்பது ஓரிடத்திலிருந்து இன்னோரிடத்திற்கு மாற்றப்படுகின்றது. அது ஓர் வடிவத்திலிருந்து இன்னோர் வடிவம் பெறுகின்றது. இதனாலேயே இந்து மத நூல்கள் சக்தியினை மாயையின் வடிவமாக கொள்கின்றன. அதாவது மாறக்கூடியது, நிலையில்லாதது. நாம் வாழும் ஞாயிற்று தொகுதியின் இயக்கத்திற்கு சூரியனின் சக்தியே அடிப்படையானது. குறிப்பாக இந்த பூமியின் இயக்கத்திற்கு சூரியனது சக்தி மிகவும் இன்றியமையாததாக உள்ளது. பழையன கழிதலும் புதியன புகுதலும் இயல்பே என்பது நம் தமிழ் மரபின் ஒரு அங்கமாக உள்ளது. அந்த வகையில் சூரியனது பங்களிப்பு என்பது விவசாயத்திற்கு மாத்திரமின்றி தற்பொழுது சூரிய சக்தி பயன்பாடு ஒரு சக்தி முதலாக தோற்றம் பெற்றுள்ளது. இதனாலேயே சூரிய தகடுகளை பொருத்தி மின்சாரம் உற்பத்தி செய்யும் நடவடிக்கைகள் மிகவும் பிரபல்யமாக தொடங்கியுள்ளன. மேலும் போக்குவரத்திற்கும் சூரிய சக்தியை பயன்படுத்தும் பல்வேறு முயற்சிகள் நடைபெறுகின்றன. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்கே உலகு என்பது திருவள்ளுவரது திருவாக்கு. அதன் பொருள், எழுத்துக்கள் எல்லாம் அகரத்தை அடிப்படையாக கொண்டிருக்கின்றன, அதுபோல் உலகம் கடவுளை அடிப்படையாக கொண்டிருக்கின்றது என்பது டாக்டர் மு. வரதராசனாரது கருத்துரை. அவ்வாறு நோக்குகின்ற போது இறைவனின் கண்கண்ட சாட்சியாக சக்தி முதலாக நமக்கு திகழ்வது சூரியனே ஆகும். எனவே இந்த நாளில் சூரியனுக்கு நன்றி செலுத்துவது என்பது நாம் இறைவனுக்கு நன்றி செலுத்துவதாகும். இந்து மதத்தில் ஒரு பிரிவான சௌர மதத்தின் முழுமுதற் கடவுளாக சூரியனே விளங்குகிறார். சூரியனை சிவசூரிய நாராயணர் என்றும் குறிப்பிடுவர். அதாவது சிவனாகவும் நாராயணராகவும் விளங்குபவர் சூரியனே என்றும் பொருள் கொள்ள முடியும். தமிழ் மக்களதும் இந்து பெருமக்களதும் வாழ்வில் முக்கியம் பெறும் இந்த தைப்பொங்கல் விழாவானது தைத்திருநாளாக கொண்டாடப்படுகின்றது. அது இலங்கை, இந்தியா போன்ற நாடுகளில் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. அதற்கு இன்னுமொரு காரணம், இந்த காலப்பகுதி அறுவடைக்குரிய காலமாகும். குறிப்பாக நெல், கரும்பு, வாழை போன்றவை நல்ல விளைச்சலை கொடுக்கின்ற காலம். எனவே விவசாயிகளது கைகளில் செல்வம் கொளிக்கின்ற காலம், மனிதர்களுக்கு உணவு கிடைக்கின்ற காலம், உணவு விளைகின்ற காலம். இறைவனது அருங்கொடைகளில் ஒன்றான உணவை நாம் பெற்றுக்கொள்வதற்காக இறைவனுக்கு நன்றி செலுத்த வேண்டியது நமது கடமையாகும். அதனை உணர்த்துவதும் இந்த பண்டிகையின் ஒரு நோக்கமாகும். மனிதர்களுக்கு ஓர் ஆண்டு, தேவர்களுக்கு ஒரு நாள். தேவர்களது காலை வேளையும் இந்த தை மாதத்திலேயே தொடங்குகின்றது. அதனாலேயே வைகறையில் நாம் ஆருத்ரா தரிசனம் செய்கின்றோம். வைகறையில் மார்கழி மாதத்தில் துயிலெழுகிறோம். அந்த நேரம் தேவர்களுக்கு பொழுது புலரும் காலமாகும். எனவே இருள் நீங்கி உத்தராயணம் என்ற காலம் தற்பொழுது ஆரம்பமாகிறது. மகாபாரதத்திலே பீஷ்மர் உத்தராயண காலத்தில் உயிர் விடுதற் பொருட்டு தனக்கு கிடைத்த வரத்தினை பயன்படுத்தி தனது உயிரினை உத்தராயண காலம் வரை பிரியாமல் காத்து கொண்டார். ஸ்ரீமத் பகவத்கீதையிலே ஸ்ரீ கிருஷ்ணர் குறிப்பிடுகிறார், தீ, ஒளி, பகல், சுக்கிலபக்ஷம், உத்தராயணத்தின் ஆறு மாதங்கள் இவற்றில் இறக்கும் பிரம்மஞானிகள் பிரம்மத்தை அடைகிறார்கள் என்று. தை மாத பிறப்பென்பது எமக்கு ஒளியூட்டும், எமது வாழ்விற்கு ஒளியூட்டும் ஒரு மாதமாகவே கொள்ளப்படுகின்றது. அதனாலேயே தமிழர்கள் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற மரபு தொடரினை ஏற்படுத்தியுள்ளனர். அந்த வகையில் இந்த பிறந்திருக்கும் தைத்திருநாளானது எம் எல்லோருக்கும் நிறைவான மங்களத்தை தரும் ஆண்டாக அமைய வேண்டும். இந்த காலத்திலிருந்து எமது துன்பங்கள் வறுமைகள் நீங்கி நாம் சகல சௌபாக்கியங்களையும் பெற்று மிகச்சிறந்த வாழ்வு வாழ இறைவன் எமக்கு அருள் தர வேண்டுமென்று வேண்டிக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவனின் அருள் எமக்கு கிடைக்க வேண்டும். அதன் மூலம் நாம் துன்பங்களிலிருந்து விடுபட்டு நிறைந்த சௌபாக்கியமான வாழ்வு வாழ வேண்டும். பொங்கும் மங்களம் எங்கும் தங்கட்டும். எல்லோருக்கும் இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
இந்த காணொளி தளத்துக்கு நீங்கள் புதிதாக வருபவர்களாயின் அதனை சப்ஸ்கிரைப் செய்யவும். இக்காணொளியை நீங்கள் விரும்பியிருந்தால் லைக் செய்யவும். ஏனைய நண்பர்கள் உறவினர்களுடன் பகிர்ந்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.